ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கலியுகத்தில் வாழ்ந்தபடி, குடும்பங்களில் குழுக்களில் இருந்தபடி திருப்தியாக இருப்பது என்பது மிகுந்த அவசியமானதாகும். ஆனால் நாம் அனைவரும் அறிவோம், பிறரை திருப்திப்படுத்துவது மேலும் தானும் திருப்தியாக இருப்பது என்பது எத்தனை கடினமானதாக ஆகிவிட்டது. மனிதர்களின் சுபாவ சம்ஸ்காரங்கள் அந்தளவிற்கு உக்ரமாகிவிட்டன. வீட்டிற்கு வந்ததுமே அவர்கள் அமைதியற்ற தன்மையை பரப்புகிறார்கள். யார் அமைதியாக இருக்க விரும்புகிறார்களோ, யார் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறார்களோ அவர்களையும் அவ்வாறு இருக்க விடுவதில்லை. புதிய ஆத்மாக்கள் வீட்டிற்கு வருகிறார்கள். தனது பழைய பிறவியினுடைய சம்ஸ்காரங்களை கொண்டு வருகிறார்கள். அந்த தவறான கடுமையான சம்ஸ்காரங்களால் வீட்டின் அமைதி தன்மை பறிபோகின்றது. இப்படிப்பட்ட சூழலில் நமது அமைதியான மனநிலைதான் பிறருடைய அமைதியற்ற சித்தத்தையும் அமைதிப்படுத்தும். ஆத்மாக்கள் தமது முற்பிறவியிலிருந்து என்னென்னவெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று கூற முடியாது. பல தவறான சம்ஸ்காரங்கள், தவறான நடவடிக்கைகளோடு வருகிறார்கள். எத்தனை விகர்மங்களை செய்துவிட்டு வருகிறார்கள், பாவ கர்மங்களை செய்துவிட்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஆத்மாக்களையும் அமைதிப்படுத்துவது, திருப்திப்படுத்துவது என்பது முதலில் நாம் திருப்தியாக அமைதியாக இருந்தால்தான் முடியும். யாரால் திருப்தியாக இருக்க முடியும்? யாரிடம் அனைத்து பிராப்திகளும் இருக்குமோ அவர்களால் தான் திருப்தியாக இருக்க முடியும். யார் பகவானிடமிருந்து அனைத்தையும் பெற்றுவிட்டார்களோ அவர்கள்தான் திருப்தியாக இருக்க முடியும். அதிலும் முக்கியமாக சகிப்புத்தன்மை, உள்ளடக்கக்கூடிய சக்தி, கோபத்திலிருந்து விடுபட்ட அமைதியான மனநிலை, இப்படிப்பட்ட சக்திகளையெல்லாம் நாம் சேமித்து வைக்க வேண்டும். இந்த சக்திகள் நான் மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற சுயமரியாதை பயிற்சியின் மூலமாகவும் கூடவே சர்வசக்திவானோடு யோகத்தில் நிலைத்திருப்பதன் மூலமாகவுமே கிடைக்கின்றன. நாம் சர்வசக்திவானோடு இணைந்த நிலையிலிருப்போம். எப்போதும் அவர் என்னுடன் இருக்கிறார் என்ற நினைவிலிருப்போம். அவரது குடைநிழலுக்கு கீழே இருப்போம். அவர் என்னுடையவராவார். சர்வசக்திவான் என்னோடு இருக்கின்றார். இந்த நினைவு நம் மனநிலையை சக்தி வாய்ந்ததாக ஆக்கிவிடும். அந்த சக்தியின் அதிர்வலைகள் பல காரியங்களை செய்யும். உதாரணத்திற்கு, நீங்கள் எங்காவது தீ மூட்டினீர்கள் என்றால் அந்த தீயின் அதிர்வலைகள் நாலா புறங்களிலும் உள்ள சூழலை வெப்பப்படுத்திவிடும். குளிரும் ஓடிவிடும்.
கொசுக்களும் ஓடிவிடும். பலருக்கும் நிவாரணம் கிடைக்கப்பெறும். யார் மீதாவது குளிரின் தாக்கம் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதுவும் சரியாகிவிடும். அவ்வாறுதான் சர்வ சக்திகளின் அதிர்வலைகள் பல விஷயங்களை முடித்து விடுகின்றன. எனவே சக்திகளை அதிகரிப்போம். மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். இந்த சுயமரியாதை பல அற்புதங்களை செய்திருக்கிறது. பலரது தடைகளை, பிரச்சனைகளை அழித்திருக்கின்றன. வேறு எதுவுமே தெரியவில்லை என்றாலும் முழு நாளும் நான் மாஸ்டர் சர்வசக்திவான் என்று பயிற்சி செய்து கொண்டே இருந்ததால் பல தடைகள், பிரச்சனைகள் விலகிவிட்டன. எனவே தன்னைத்தான் திருப்தியாக, அமைதியாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்வோம். கலியுகத்தின் இந்த காரிருளில் இப்போது என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றனவோ அதைவிட நல்லதாக நடக்க முடியாது. மேலும் நமக்கு என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றனவோ அவை நமது கர்மங்களின் விளைவே ஆகும். இந்த ரகசியத்தை நினைவில் வைத்தபடி தன்னைத்தான் அமைதியாக வைத்துக் கொள்வோம். நாம் யாருக்கோ கஷ்டம் கொடுத்திருக்கிறோம், அதனால் நமக்கு கிஷ் கஷ்டம் கிடைத்து கொண்டிருக்கிறது. எனவே மனதை அமைதிப்படுத்துவோம், ஏற்றுக்கொள்வோம். அவர்கள் மீது கடுமையான பார்வை வைக்க வேண்டாம். அவர்கள் மீது குற்றம் சுமத்த வேண்டாம். நமது சித்தம் அமைதியாக இருந்ததென்றால் பிறரது சித்தத்தையும் அமைதிப்படுத்த முடியும். யார் நம்மிடம் ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு வருவார்களோ அவர்களும் திருப்தியடைந்து செல்வார்கள். மேலும் யார் நம்முடன் இருக்கிறார்களோ அவர்களும் நம் மூலமாக திருப்தி அடைவார்கள். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். பரந்தாமத்திலிருந்து சர்வசக்திவானுடைய கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன என்று பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி.